நண்பர்களே, சில சமயம் நமக்கு தோணும், எல்லாமே சரியில்ல, நம்ம கையில இருந்த சந்தோஷம், நிம்மதி, வெற்றி எல்லாமே மெதுவா சிதறி போற மாதிரி ஒரு உணர்வு. நம்ம முயற்சி மட்டும் இல்ல, நம்மளோட உழைப்பு கூட வீணாகுது. நாம தான் காரணம்னு நினைச்சு நம்மளையே தண்டிச்சுக்கிறோம். உண்மையில உங்க வாழ்க்கை இப்படி மெதுவா சிதறதுக்கு காரணம் நீங்க இல்ல, உங்களுடைய ஜாதகத்துல இருக்கிற ஒரு நட்சத்திரத்தின் ரகசியம் அதுவா இருக்கலாம். நமக்கு தெரியாது. இந்த பிரபஞ்சத்துல நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஒரு சூட்சுமமான சக்தி இயக்குது. உங்க பிறப்பு நட்சத்திரம் பலமா இருந்தா வாழ்க்கையில ஒரு பிடிமானம் இருக்கும். அதுவே அந்த நட்சத்திரம் பலவீனமா இருந்தா நீங்க எவ்வளவு ஓடனாலும் நிம்மதி கிடைக்காது. அந்த நட்சத்திரம் என்ன? அது உங்களை பாதுகாக்குதா, இல்லனா உங்க வாழ்க்கைய மறைமுகமா கட்டுப்படுத்துதா? பாப்போம். ஜோதிடத்துல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஆளும் கிரகம் இருக்கு. அந்த கிரகம் உங்களோட குணம், அதிர்ஷ்டம் மற்றும் கர்மாவா பிரதிபலிக்கும். உதாரணத்துக்கு, நீங்க பரணி நட்சத்திரத்துல பிறந்தா உங்களை சுக்கிரன் ஆட்சி செய்வார். உங்க லைஃப்ல சந்தோஷம், செல்வம் இருக்கும். ஆனா இங்க ஒரு விதிவிலக்கு இருக்கு. உங்க ஜாதகத்துல உங்க பிறப்பு நட்சத்திரத்துக்கு பின்னாடி ஒரு மறைமுகமான நட்சத்திரம் இருக்கும். அதத்தான் விதி நட்சத்திரம்னு சொல்றோம். உங்க வாழ்க்கையின் தரம் எப்படி இருக்கும்னு தீர்மானிக்கிறதே அந்த நட்சத்திரம் தான். அந்த நட்சத்திரம் சக்தி வாய்ந்ததா இருந்தா நீங்க தொட்டதெல்லாம் தொலங்கும். அதுவே அந்த நட்சத்திரம் பலவீனமா இருந்தா நீங்க எவ்வளவு உழைச்சாலும் திருப்தி கிடைக்காது. உங்க நம்பிக்கை மெதுவா உடையும். எல்லாத்துக்கும் ஒரு தடை வந்துகிட்டே இருக்கும். இது உங்களுடைய திறமை குறைவு இல்ல, காலத்தின் சூழ்ச்சி. இந்த ரகசியத்தை தெரிஞ்சா நீங்க வாழ்க்கைய தவறா பார்க்க மாட்டீங்க. சரி, இந்த சிதைவை தடுக்க நாம என்ன செய்யணும்? பெரிய பரிகாரங்கள் தேவையில்ல. உங்க நட்சத்திரத்தின் சக்தியை நீங்களே உயர்த்தலாம். ஒன்று, ஆளும் கடவுள். உங்க பிறப்பு நட்சத்திரத்தை ஆளுகிற கடவுளை தினமும் ஒரு நிமிஷம் மனசார நினைச்சுக்கோங்க. அது ஒரு சக்தி கவசம் மாதிரி செயல்படும். உதாரணத்துக்கு பரணி நட்சத்திரத்துக்குரிய கடவுளை வணங்குவது. இரண்டு, வண்ண ரகசியம். உங்க நட்சத்திரத்துக்குரிய அதிர்ஷ்ட வண்ணத்தை அதிகமா பயன்படுத்துங்க. அது உங்க மனநிலையும் அதிர்ஷ்டத்தையும் கூட்டும். மூன்று, பொறுமையின் சட்டம். எல்லாத்துக்கும் மேல உங்க நட்சத்திரம் பலவீனமா இருக்கும் காலத்துல நீங்க பொறுமையா இருக்கணும். இதுவும் கடந்து போகுங்கிற நம்பிக்கையோட உங்க கடமையை செய்யுங்க. வாழ்க்கை சிதறுதுன்னு நீங்க நினைச்சா உங்களை நீங்களே குறை சொல்லிக்காதீங்க. உங்க ஜாதகத்துல இருக்கிற அந்த நட்சத்திரத்தோட சக்தியை புரிஞ்சுக்கோங்க. உங்க நட்சத்திரத்தோட சக்திய நீங்க முழுசா புரிஞ்சுக்கிட்டா உங்க வாழ்க்கைய நீங்க முழுசா மீட்டெடுக்கலாம். நீங்க சந்தோஷமா வாழ பிறந்தவங்க. பிரபஞ்ச சக்திகள் உங்களுக்கு துணை நிற்கும். இந்த சிந்தனை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நட்சத்திர ரகசியத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த மேட்டரோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.